أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. الله حالري، الله نالري، الله شاهدي، الله معي. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم: وما تدري نفس بأي أرض تموت. وقال رسول الله صلى الله عليه وسلم: راحة للمؤمن وأخذة أسف للفاجر. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருநாமத்தால் ஆரம்பிக்கின்றேன். அருமையானவர்களே, நாமெல்லாம் புனிதமான தினம் ஜும்மாவுடைய தினத்திலே அல்லாஹுடைய கட்டளையை நிறைவு செய்வதற்காக வேண்டி அல்லாஹுடைய ஆலயத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. ஆமீன். அருமையானவர்களே, இந்த உலக வாழ்க்கையும் சரி, மறுமையுடைய வாழ்க்கையும் சரி, மோமின்களுக்கு அல்லாஹு தாலா சோதனைக்கு உரிய ஒரு வாழ்க்கையாக தந்திருக்கின்றான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அத்துன்யா சிஜுனுல் முஃமினீன் வல் ஜன்னத்துல் காஃபிரீன்.
மோமின்களுக்கு இந்த உலக வாழ்க்கை சிறைச்சாலையாக இருக்கின்றது, காபிர்களுக்கு சொர்க்கலோகமாக இருக்கின்றது என்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். அருமையானவர்களே, இந்த உலகத்தை பற்றி கொஞ்சம் உள்நோக்கி நாம் சிந்தனை செய்து பார்ப்போமேயானால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலக வாழ்க்கையை ஒரு சிறைச்சாலையுடைய வாழ்க்கையாக நமக்கு சொல்லித் தந்தார்கள். சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய கைதிகள் நம்ம வாழ்க்கையில் அன்றாட அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் சிந்தனை செய்து பார்த்தால் இந்த உலகத்துடைய வாழ்க்கை நமக்கு எப்படிப்பட்டது என்பதை நாம் புரிய முடியும். சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய கைதிகள் அவர்கள் குற்றவாளிகளாக, அவர்கள் குற்றம் செய்ததற்கு பிடிக்கப்பட்டு அவர்கள் என்ன செய்யப்பட்டிருக்கின்றார்கள், ஒரு கூடத்திலே அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு சுதந்திரமான ஒரு வாழ்க்கை இருக்காது. அவர்கள் சுதந்திரமாக என்ன செய்ய முடியாது, வெளியில் வர முடியாது, அவர்கள் இஷ்டப்பட்டபடி வாழ முடியாது, அங்கே இருக்க முடியாது. அதன் உள்ளே பல தொல்லைகளும் பல துன்பங்களும் இருக்கும், அதை அனுபவித்தே ஆக வேண்டும். இதை உதாரணப்படுத்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரும் பொழுது, மோமின்களுக்கு இந்த உலக வாழ்க்கை அப்படிப்பட்டதாக இருக்கும் என்று சொல்லித் தந்தார்கள். ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையெல்லாம் அப்படி இருக்கின்றதா என்று ஒரு கணம் திரும்பி பார்க்கும் பொழுது, இந்த உலகத்துடைய ஆசாபாசத்திலே மூழ்கி உலக இச்சையிலேயே நம்மளுடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே நாம் இருக்கின்றோம். இது என்ன காரணம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரும்போது சிறைச்சாலை என்று சொல்லித் தந்தார்கள். ஒரு சிறைச்சாலையுடைய கைதியை உதாரணப்படுத்தி சொல்லித் தந்தார்கள். ஆனால் நாம் அப்படி வாழுகின்றோமா? ஆனால் ஏகப்பட்ட சந்தோஷத்திலே திளைத்து வாழக்கூடிய ஒரு சூழலிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோமே. இதற்கெல்லாம் என்ன காரணம்? ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறைச்சாலையை உதாரணப்படுத்தி சொல்ல வேண்டும்? அருமையான பெரிய சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா மனிதனுக்கு ஆசையை தந்திருக்கின்றான். ஆசையை வைத்துதான் ஒரு மனிதன் அவன் சந்தோஷத்தை அடைகின்றான். ஆசையை வைத்துதான் ஒரு மனிதன் துன்பத்தையும் அடைகின்றான் என்பதுதான் நிதர்சனமான ஒன்று. துன்பத்தை அடைவதற்கும் ஆசைதான் காரணம், அவன் இன்பத்தை அடைவதற்கும் ஆசைதான் காரணம். அந்த இன்பமும் நிரந்தரமா இருக்காது, துன்பமும் நிரந்தரமா இருக்காது. இந்த உலக வாழ்க்கையில இன்பம் இருக்குன்னு சொன்னா அதுவும் கொஞ்ச நேரம்தான், துன்பம் இருக்குன்னு சொன்னா அதுவும் கொஞ்சம் நேரம்தான். அல்லாஹ் சொல்லி தரும் பொழுது இன்னமால் உஸ்ரி யுஸ்ரன் இன்னமால் உஸ்ரி யுஸ்ரா, கஷ்டத்துக்கு பிறகு லேசு, லேசுக்கு பிறகு கஷ்டம். இப்படிதான் தொடர்ந்து சென்று கொள்ளக்கூடியது இந்த வாழ்க்கை. ஆனா இந்த வாழ்க்கையை நாம் உணர்ந்து நன்மையின் பக்கம் செலுத்தக்கூடியவர்களாக, மக்களுக்கு புரோஜனம் அளிக்கக்கூடியவர்களாக, நாம் இறந்ததற்கு பிறகும் மக்களிடத்திலே நிலை பெற்று பேசக்கூடிய ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்பதை தான் அல்லாஹ் நோக்கமாக கருதி நபிமார்களை அனுப்பி நமக்கு கற்றுத்தந்தான். இன்னைக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய காலகட்டம் எங்க? 5000 ஆண்டுகள். அவர்களுடைய வாழ்க்கையை இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கின்றோம். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய காலகட்டம் என்ன? அவர்களுடைய வாழ்க்கையை இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கின்றோம். இப்படி நபிமார்களுடைய வாழ்க்கைகளையும் சாலிஹீன்களுடைய வாழ்க்கைகளையும் நல்லடியார்களுடைய வாழ்க்கைகளையும் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். எதுவரைக்கும் பேசுவோம் என்று சொன்னால் கியாமத்துடைய நாள் வரைக்கும் பேசுவோம். அல்லாஹ் சொல்லிவிட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள், இந்த மார்க்கம் கியாமத்துடைய நாள் வரைக்கும் இருக்கும், கியாமத்து வராது. ஒரு மூமின் இந்த உலகத்திலே இஹ்லாஸான அடிப்படையிலே, இறையச்சத்துடைய அடிப்படையிலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு மூமின் இருக்கும் வரை கியாமத்துடைய நாள் வராது. அப்ப கியாமத்துடைய காலகட்டம் நெருங்கிவிட்டது என்று சொன்னா கலிமாக்கள் சொல்லுவோம், ஆனா உள்ளத்துல இருக்காது. இறைவனை பேசுவோம், இறையச்சம் இருக்காது. ஹராம் ஹலாலை பேசுவோம், ஹராம் ஹலால் வாழ்க்கையில இருக்காது. இப்படி எந்த அடியார்களுடைய வாழ்க்கை இருக்கிறதோ அது கியாமத்துடைய அடையாளம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தினார்கள். ஆக இந்த உலக வாழ்க்கைக்கு நாம் வந்திருக்கிறோம் என்று சொன்னால் நிச்சயம் ஒரு நாள் மரணம் அடைவோம். மரணத்துக்கு பிறகு நிரந்தரமான ஒரு வாழ்க்கை இருக்கு. அந்த வாழ்க்கைக்கு நாம் இங்கேயே தயாராகி கொள்ளணும். அங்க போய் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த உலகத்திலேயே நன்மைகளை சேகரித்துக் கொள்ள வேண்டும். ஒரு பிரயாணத்துக்கு போறோம்னு சொன்னா அந்த பிரயாணத்துக்கு தேவையான சாதனங்களை எல்லாம் நம்ம எடுத்துக்கிடுவோம். நமக்கு தேவையான உடைகள், நமக்கு தேவையான பணங்கள், உணவுகள் எல்லாத்தையும் தயார் செய்து நம்ம எத்தனை நாள் ஸ்டே பண்ண போகிறோம், இப்போ ஒரு மாசமா 2 மாசமா அப்படிங்கிறதுக்கு எல்லாத்தையும் தயார் பண்ணி நம்ம முன்கூட்டியே தயாராக செல்லுவோம். சாதாரண இந்த அழிந்து போகக்கூடிய உலக வாழ்க்கைக்கு நாம் எப்படி தயார் செய்கிறோம் என்று சொன்னால், நிரந்தரமாக வாழக்கூடிய அந்த மறுமை வாழ்க்கைக்காக நாம் எவ்வாறு தயார் செய்ய வேண்டும்? அதற்கு நாம் என்ன தயார் செய்து வைத்திருக்கின்றோம்?
அல்லாஹ் ரசூல் நமக்கு எதை கற்றுத்தந்தான் என்று சொன்னால், உங்களுடைய அந்த ஆசா பாசங்களை, உங்களுடைய அந்த மனோ இச்சையை கட்டுப்படுத்தி அல்லாஹ் ரசூல் எந்த அடிப்படையிலே வாழச் சொல்லி கற்றுத்தந்தார்களோ அதன் அடிப்படையிலே உங்களுடைய வாழ்க்கை இருக்கும் பட்சத்திலே அந்த மறுமையுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், இந்த உலக வாழ்க்கையிலும் வெற்றி பெறுவீர்கள். அதே சமயம் அல்லாஹ் ரசூலுக்கு புறம்பாக அல்லாஹ் ரசூல் எதை தடுத்து இருக்கின்றார்களோ அவர்களுக்கு முரணாக நம்மளுடைய வாழ்க்கை இருக்கும் பட்சத்திலே இந்த உலகத்திலும் நமக்கு விமோச்சம் இல்லை, மறுலோகத்திலும் விமோச்சனம் இல்லை. குர்ஆன் ஓதுகின்றோம், இபாதத்து செய்கின்றோம், எல்லாம் அல்லாஹ்வுக்காக இருக்க வேண்டும், அல்லாஹ்வுக்காக அர்ப்பணம் செய்ய வேண்டும். சஹாபாக்கள் அவர்கள் அர்ப்பணம் செய்ததின் காரணத்தால் அல்லாஹ் குர்ஆனில் பேசுகின்றான், ரலியல்லாஹு அன்ஹு வரலு அன்ஹு. அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹுவை பொருந்திக் கொண்டார்கள். இன்றைக்கு நாம் நம்மளுடைய வாழ்க்கை எங்கே? அவர்கள் பொருளை அர்ப்பணித்தார்கள், அவர்களுடைய குடும்பத்தை அர்ப்பணித்தார்கள், அவர்களுடைய உயிரை அர்ப்பணித்தார்கள். இன்றைக்கு நாம் நேரத்தை அர்ப்பணம் செய்வதற்கு கூட தயாராக இல்லை. இப்ப உள்ள நிகழ்வை நான் சொல்றேன். அல்லாஹுக்காக அல்லாஹுவை திக்ர் செய்வோம், அல்லாஹுடைய அந்த சேவைகளை செய்வோம், அல்லாஹுடைய அந்த இபாதத்தை செய்வோம் என்று அர்ப்பணிப்பதற்கு நம்மளுடைய உள்ளம் எந்த அளவில் இருக்கிறது என்பதை நாம் சிந்தனை செய்ய வேண்டும். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த உலக வாழ்க்கை அற்பமானது, மேஜிக். ஒரு ஐஸ் கட்டி இருக்குது. ஐஸ் கட்டி இருக்கும்போது நான் அடிக்கடி நிறைய உதாரணங்கள் சொல்லுவேன், அது உலகத்துக்கு ஓம காட்டி நான் சொல்லுவேன். அந்த ஐஸ் கட்டி ஒரு பிம்பமாக ஒரு கட்டியாக தெரியும். அந்த கட்டி என்ன செய்யும்? நம்மளுடைய கண் முன்னாலே கரைந்து அது நீராக ஓடிவிடும். நீராக ஓடி அந்த நீரும் பூமியில என்ன செய்யப்பட்டு உறிஞ்சப்பட்டு விடும். இது போன்றுதான் இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட படைப்பினங்கள் அனைத்துடைய நிலைமைகளும். ஐஸ் கட்டிக்கு 5 நிமிஷம் டைம் எடுத்துச்சுன்னு சொன்னா மனிதர்களாக இருக்கக்கூடிய நம்மளுக்கு 40 வருஷமா 30 வருஷமா இல்ல 10 வருஷமா சொல்ல தெரியல. ஐஸ் கட்டி எப்படி கரைஞ்சி தண்ணியாக போய் அது பூமியோட மடிஞ்சிச்சோ அதே போன்று மனிதர்களுடைய வாழ்க்கையும் அவ்வாறு தான். இருக்கும்போது உருவமா தெரியும், அது இல்லாம போன பிறகு எங்க? ஏன் நம்ம கண்ணுக்கு தானே தெரிஞ்சிச்சு கட்டி அப்படி உருவமா. அதே போன்றுதான் இந்த உலகத்திலே உள்ள அனைத்து படைப்பினங்களும் அனைத்து வஸ்துக்களும் இந்த உலகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அது எந்த நேரத்தில் எப்ப அது மாற்றம் அடையும் என்பதை சொல்ல முடியாது. அல்லாஹு தாலா சில விஷயங்களை அவனுடைய பிடியில வச்சுக்கிட்டான். சில விஷயங்களை மனிதர்கள் அறிய முடியாது. அது விஞ்ஞானத்தில் எங்க சென்றாலும் சரி ஜீரோ தான் இருக்கணும். அல்லாஹுடைய பிடியில் இருக்கக்கூடிய விஷயத்தை அல்லாஹுடைய என்ன அல்லாஹ் மட்டும்தான் அறிவான். அல்லாஹ் சொல்லி தரும் பொழுது ஒமா தத்ரி நஃப்சும் பி ஐ அர்லின் தமூத்து, எந்த ஆத்மாவும் எந்த பூமியில் தனக்கு மரணம் சம்பவிக்கும் என்பதையும் அறியாது. நிச்சயமாக அல்லாஹுவே நன்கறிந்தவனாக இருக்கின்றான். இன்னல்லாஹ் அலீமுன் ஹபீர். நிச்சயமாக அல்லாஹ் தான் அதை அறிந்தவனாக இருக்கின்றான். நம்ம பிறந்திருக்கின்றோம், வளர்ந்திருக்கின்றோம், எப்ப நமக்கு மரணம் வரும், எந்த சூழலிலே மரணம் வரும், எப்படி மரணிப்போம் என்பதை யாருனாலும் என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. அல்லாஹுடைய பிடியில இருக்கு. இது அல்லாஹ் மட்டும்தான் அறிவான். அருமையான பெரிய சகோதரர்களே, இப்ப நம்ம பார்த்த செய்தி, அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு கிளம்புன விமானம். அந்த விமானம் 241 நபர்கள் அதில் என்ன செய்யப்பட்டிருக்கின்றார்கள், சஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். விமானம் கிளம்பியது. கிளம்பி 5 நிமிடத்தில் அது விழுந்து என்ன செய்தது, அதில் பயணித்த அந்த அத்தனை நபர்களும் கரிக்கட்டையாக சாம்பலாக ஆக்கப்பட்டார்கள். இன்னைக்கு உலகத்தையே உலுப்பிக் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த விமானத்திலே பயணம் செய்தவர்கள் பெண்கள் இருந்தார்கள், வயதானவர்கள் இருந்தார்கள், வாலிபர்கள் இருந்தார்கள், குழந்தைகள் இருந்தார்கள். அவர்களுடைய ஆசைகள் எல்லாம் என்ன, அவர்களுடைய இலக்குகள், அவர்களுடைய லட்சியம் என்ன? தொழிலிலே உள்ளவர்கள் இருந்தார்கள், மாணவர்கள் இருந்தார்கள். இப்படி பலதரப்பட்ட சூழலிலே இருந்த அவர்களுடைய அந்த நிலைமை 5 வினாடி கூட முடியல. பிளைட் எடுத்து 3 நிமிடம், 4வது நிமிடம் அது விழுந்து என்ன செய்தது, அப்படியே கருகியது, சாம்பலா போனது. இப்போ பிளைட்டில் இருந்தவங்களும் க்ளோஸு. அது போய் எந்த கட்டடத்தில் போய் விழுந்ததோ அந்த மெடிக்கல் காலேஜ், அதில் இருந்த டாக்டர்களும் ஸ்டூடெண்ட்ஸுகளும் என்ன செய்யப்பட்டார்கள், 30 பேர் அதில் பலியாக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்னும் அதில் சரியான ஒரு துல்லியமான கணக்கு வரல. இப்ப மரணம் எந்த நேரத்திலும் வரும் என்பதை நாம் உணர வேண்டும். மரணம் எப்படி வரும், எந்த சூழலிலே வரும் என்பதை யாராலும் நிர்ணயிக்க முடியாது. அந்த பிளைட்ல கிளம்புனவங்க நினைச்சிருப்பாங்களா, நம்ம 5 நிமிஷத்துல கரியாக சாம்பலாக ஆக்கப்படுவோம் என்பதை நினைத்திருப்பார்களா? அவர்களுடைய கனவுகள் ஒன்றாக இருந்திருக்கும், அவர்களுடைய சந்தோஷம் ஒன்றாக இருந்திருக்கும். ஆனா அந்த பிளைட்டுக்கு வரக்கூடிய ஒரு பெண்மணி அந்த பிளைட்டை மிஸ் பண்ணிட்டா. அந்த பிளைட்டை மிஸ் பண்ணிட்டா, அந்த பிளைட் வந்து கிளம்பிடுச்சு. அந்த பெண்மணி என்ன சொல்றா, நான் அர்ஜென்ட்டாக போகணுமே, வேற ஏதாவது அடுத்த வண்டி இருக்கா அப்படின்ட்டு அழுதுகிட்டு என்ன செஞ்சுக்கிட்டு அப்படியே அந்த ஏர்போர்ட்டில் நின்றுக்கிட்டு இருக்கான். 2 நிமிடத்தில் 3 நிமிடத்தில் செய்து வருகின்றது. அந்த விமானம் விழுந்து விட்டது. அங்கே எல்லாம் என்ன செய்யப்பட்டு விட்டார்கள், சகிதாக்கப்பட்டு விட்டார்கள் என்று செய்தி வருகின்றது. அப்பொழுது அந்த பெண்ணுடைய அந்த மனநிலை எவ்வாறு இருந்திருக்கும்? அந்த இடத்துல நம்ம இருக்கிறோம்.
அப்ப நம்மளுடைய அந்த சிந்தனை எப்படி இருந்திருக்கு? யா அல்லாஹ், இதிலிருந்து என்னை காப்பாத்திட்டா, இறைவனே என்னை காப்பாத்திட்டா அப்படின்ட்டு அந்த இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு சூழலில் நாம் இருக்க வேண்டும். அவருடைய மனநிலை என்னென்று இருந்திருக்கு? இப்படி போயிருந்தா நம்மளும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் போயிருப்போமே. அப்ப பாருங்க, எந்த சூழலிலே அல்லாஹ் தஆலா எப்படி காப்பாற்றுகின்றான் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழலிலே அல்லாஹ் எப்படி மரணம் அடைய செய்கின்றான் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயம் அந்த விமானத்தில் சென்ற 241 நபர்கள்ல ஒரு நபர் மட்டும் என்ன செய்திருக்காரு? தப்பிருக்கிறாரு. அதுல போனதுல 240 டிக்கெட்டு என்ன செஞ்சிருச்சு? அதுல முடிஞ்சு போச்சு. அதுல ஒரு நபர் மட்டும் காப்பாற்றப்பட்டிருக்காரு. விமானத்தில் விமானத்தில் அவர் பிரயாணம் செய்தும் காப்பாற்றப்பட்டிருக்கின்றார். அந்த விமானத்தில் ஏறாமலும் காப்பாற்றப்பட்டிருக்கின்றார். அது இல்லாமல் மெடிக்கல் காலேஜில் தங்கி படித்துக் கொண்டிருந்த அவர்களுடைய கனவுகள் எத்தனை இருந்தது? அதிலே அவர்களுடைய கனவுகள் சிதைக்கப்பட்டு அதிலேயும் 30-40 பேர் என்ன செய்யப்பட்டிருக்கின்றார்கள்? சகிதாக்கப்பட்டிருக்கிறார்கள். வானத்திலே இருந்தாலும் மௌத்து நம்மளை தேடி வந்துவிடும், பூமியிலே இருந்தாலும் மௌத்து அங்கே தேடி வந்துவிடும். அந்த வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியில் பறந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலிலும் மௌத்து வந்துவிடும் என்பதை அல்லாஹ் உணர்த்துகின்றான். எந்த வினாடி மரணம் வரும், அதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட வாழ்க்கையில் தான் அல்லாஹுவை மறந்துவிட்டு, அவனுக்கு நன்றி செலுத்துவதை மறந்துவிட்டு, அவனுக்கு புறம்பாக இந்த வாழ்க்கையை நாம் கழித்துக் கொண்டிருக்கின்றோம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ராஹத்து லில் முஃமினு வ அகதத்து அஸ்ஃபில் லில் ஃபாஜிரி. நல்லவர்களுக்கு, அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள், இந்த திடீர் மரணம் இருக்கின்றதே, அதில் நல்லவர்களா கெட்டவர்களா அப்படின்னு நம்ம என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. இந்த திடீர்னு நடக்கக்கூடிய அந்த மரணங்கள் அவர்களை புகழவும் கூடாது, இகழவும் கூடாது. அல்லாஹ்புறத்தில் உள்ள நின்று நடக்கக்கூடிய ஒரு செயல் என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரும் பொழுது இந்த திடீர் மரணங்கள் நிகழக்கூடிய அந்த நபர்களை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள், ராஹத்துல் முஃமினி வஹதத்து அஸஃபில் ஃபாஜிரி. நல்லவர்களுக்கு அந்த திடீர் மரணம் அருளானதாக இருக்கின்றது, அருளாக இருக்கின்றது. தீயவர்களுக்கு அந்த திடீர் மரணம் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? கை சேதமானதாக இருக்கின்றது என்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அருமையான பெரியோர்களே சகோதரர்களே, இந்த உலக வாழ்க்கை இருக்கின்றது ஒரு அற்ப வாழ்க்கை, சொற்ப வாழ்க்கை. கண்ணு முன்னாடி இப்போ இருக்கிறோம், அடுத்த வினாடி நம்மளுடைய நிலைமை என்ன தெரியாது. ஆனால் அந்த நேரத்துக்கும் நாம் தயாராக இருக்க வேண்டும். எதற்கு? அல்லாஹுக்கும் நமக்கும் உள்ள தொடர்புல நாம் கரெக்டாக இருக்க வேண்டும்.
அல்லாஹுக்கு புறம்பான காரியத்தில் நம்மளுடைய அடி, நம்மளுடைய செயல்பாடு இருக்கக்கூடாது. அது பேச்சாக இருக்கட்டும், அது செயலாக இருக்கட்டும், அது நடத்தையாக இருக்கட்டும், அனைத்தும் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக வேண்டிய அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட சம்பவங்களை எல்லாம் நமக்கு சொல்லித் தருகின்றான். ஏன் அல்லாஹ் எப்படி இருக்கின்றான்? அவன் காதிரும், அவன் ஆற்றலுக்கு உரியவன். இந்த உலகத்தில் உள்ள அனைத்துடைய அந்த ஆற்றலும் அவனுடைய கையில் இருக்கின்றது, அவனுடைய பிடியில் இருக்குது. நம்ம தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம ஆடுறோம், உடல் ஆரோக்கியமா இருக்குது, என்னை விட்டா யார் இருக்குதாரு அப்படின்னு பெருமை கொண்டு, கர்வம் கொண்டு, பொறாமை கொண்டு வாழ்க்கையிலே நம்மளை அழித்துக் கொண்டு இருக்கின்றோம். இதையெல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டும்? சரிப்படுத்த வேண்டும். உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளை சுத்தப்படுத்த வேண்டும். உடல்ல மட்டும் இல்ல, உள்ளத்துல இருக்கக்கூடிய அழுக்குகள், பொறாமை, சூது, வஞ்சகம், விரோதம், குரோதம், இப்படிப்பட்ட அழுக்குகள் உள்ளத்தில் படிந்திருக்கின்றது. இந்த அழுக்குகளை நீக்க வேண்டும். இதைத்தான் அல்லாஹ் இன்னொரு வசனத்திலே சொல்லித் தரும் பொழுது பக்ராவில் சொல்லித் தருகின்றான். என்ன சொல்லித் தருகின்றான்? ஃபீ குலூபிஹிம் மரலும் ஃபஸாதஹுமுல்லாஹு மரலா. அவர்களுடைய உள்ளத்திலே நோய் இருக்கின்றது, அந்த நோய் அதிகப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதாக அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். நோய் என்று சொன்னா அல்லாஹ் சொல்லக்கூடிய நோயை ஹார்ட் அட்டாக்கா? ஹார்ட் அட்டாக் ஏற்படுது, அதெல்லாம் மருத்துவ ரீதியில் உள்ள நோய். அல்லாஹ் சொல்லித் தரக்கூடிய நோய் என்ன தெரியுமா? உள்ளத்தில் இருக்கக்கூடிய பொறாமை, கருவம், அகங்காரம், விரோதம், குரோதம், காமம், இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் இருக்கின்றது. அது உள்ளத்திலே மிருகத்துடைய குணமாக அது படிந்திருக்கின்றது. அந்த அழுக்குகளை நீக்குங்கள். தஸ்கியத்து நஃப்ஸு, உங்களுடைய நஃப்ஸை என்ன செய்யப்படுத்துங்கள்? சுத்தப்படுத்துங்கள். திக்ரு, தொழுகை, நோன்பு, ஜகாத்து, ஹஜ், இதுவெல்லாம் எதுக்கு? இதுக்கு தான் அல்லாஹ் சொல்லி தரும் பொழுது தஸ்கியத்து நஃப்ஸு. அதைத்தான் அந்த சாலிஹீன்கள், அந்த நல்லடியார்கள், சுஹதாக்கள் வாழ்ந்தார்கள். அவர்களுடைய உள்ளத்திலே அவர்கள் அர்ப்பணித்தார்கள். எந்த இபாதத்து நல் அமல்களை செய்தாலும் அந்த உணர்வு பூர்வமாக நாம் செய்ய வேண்டும் என்பதை தான் அல்லாஹ் நமக்கு கற்றுத்தந்தார். அருமையான பெரிய சகோதரர்களே, இந்த உலகத்தில் நம்ம பிரயாணம் செய்கிறோம். பிரயாணம் செய்யும் போது நீங்கள் ஓதக்கூடிய துவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள். மாட்டு வண்டியில் பிரயாணம் செஞ்சாலும் சரி, காரில் பிரயாணம் செஞ்சாலும் சரி, இல்லை பைக்கில் பிரயாணம் செஞ்சாலும் சரி, இல்லை கடல்ல கப்பலில் பிரயாணம் செஞ்சாலும் சரி, விமானத்தில் பிரயாணம் செஞ்சாலும் சரி, நீங்கள் ஓத வேண்டிய துவா சுபஹானல்லதி சகரலனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். இந்த துவாவில் என்ன ஓதுறோம்? அல்லாஹ் தஆலா இந்த வாகனத்தை எல்லாம் வசப்படுத்தி தந்திருக்கான், நம்ம அதில் பிரயாணம் செய்கிறோம். வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். நிச்சயமாக நாம் அனைவரும் அல்லாஹ்வின் அளவில் மீளக்கூடியவர்களாக இருக்கின்றோம். பிரயாணம் போறோம், அந்த பிரயாணத்தில் பாதுகாப்பு தரக்கூடியவன் அல்லாஹ். ஆனா நம்மளுடைய மீளுதல் எங்க இருக்குது? அல்லாஹ்வின் பக்கம் இருக்கிறது என்ற துவாவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்தார்கள். அதே போன்று இந்த உலகத்திலே வாழ்க்கையை விட்டு நம்ம பிரயாணமாகிறோம். உலகத்தில் வாழ்ந்து முடிச்சிட்டோம், வாழ்ந்து முடிச்சிட்டு மரணிச்சிட்டோம். ஒரு நாள் மரணிச்சிடுவோம் நிச்சயமா. மரணம் அடைந்து என்ன செய்கிறோம்? மறுமையுடைய வாழ்க்கைக்கு பிரயாணம் செய்கிறோம். அப்ப என்ன ஓத வேண்டும், என்ன ஆயத்தை அல்லாஹ் சொல்லித் தரும் பொழுது, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், இறைவனிடம் இருந்தே நாம் வந்தோம், இறைவன் அடைவிலே மீளுகின்றோம் என்ற ஆயத்தை ஓதுகின்றோம். இதுவெல்லாம் நமக்கு எதை கற்றுத் தருகிறது என்று சொன்னால், நாம் அல்லாஹ்வின் பக்கம் மீளக்கூடியவர்களாகவே இருக்கின்றோம் என்பதை உணர்த்துவதற்காக வேண்டிய அல்லாஹ் தாலா சொல்லித் தந்தான். ஆக அருமையான பெரிய சகோதரர்களே, அந்த மக்களுக்காக வேண்டி நாம் துஆ செய்ய வேண்டும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தீய மரணத்தை விட்டும் நீங்கள் பாதுகாப்பு தேடிக் கொள்ளுங்கள். 7 விஷயங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒன்று, மௌத்துல் ஃபுஜா, திடீர் மரணம் வருவதை விட்டும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள். இரண்டாவதாக, பாம்பு தீண்டி மரணம் அடைவது, இப்படிப்பட்ட மரணத்திலிருந்து நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள். மூன்றாவதாக, வனவிலங்குகள் கடித்து குதறி அவர்களை குதறி கடித்து அதன் மூலமாக வரக்கூடிய மரணத்திலிருந்து நீங்கள் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள். நான்காவது, நெருப்பால் அல்லது நீரால், நெருப்பால் கரிந்தோ அல்லது நீரால் மூழ்கியோ மரணம் அடைவதிலிருந்து நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள். ஐந்தாவது, ஏதாவது நம் மேலே உளுந்து அதிலிருந்து மரணம் ஏற்படுவதிலிருந்து நீங்கள் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள். ஆறாவது, நாம என்ன செய்கிற, எது மேலேயாவது விழுந்து மரணம் அடைவது, இப்படிப்பட்ட மரணத்திலிருந்து நீங்கள் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு, ஏழாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லித் தரும் பொழுது, போர்க்களத்தில் புறமுதுகு காட்டி ஓடி முதுகில் குத்தப்பட்டு இறப்பது, இப்படிப்பட்ட மரணத்திலிருந்து நீங்கள் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். ஆக அருமையான பெரியுள்ள சகோதரர்களே, அல்லாஹ்விடத்தில் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். மரணத்துக்காக துஆ கேட்கக்கூடாது. ஆனால் நமக்கு வரக்கூடிய மரணம் நல்லதாக நன்மையானதாக இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள். ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் யார் இந்த கலிமாக்களை ஓதுகின்றார்களோ அவர்களுக்கு திடீர் மரணம் வருவதை விட்டு பாதுகாக்கப்படுவார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரும் பொழுது, அஊது பி கலிமாத்தில்லாஹி தாமாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக், பிஸ்மில்லாஹி அல்லதி லா யலுர்ரு மா இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம் என்ற இந்த துஆவை காலை மாலை எந்த அடியார்கள் நேமமாக ஓதி வருகின்றார்களோ அவர்கள் திடீர் மரணத்திலிருந்து பாதுகாக்கப்படுவார்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். ஆக அருமையான பெரியுள்ள சகோதரர்களே, இந்த துஆக்களை மரணமிட்டு அந்த துஆக்களை ஓதக்கூடியவர்களாகவும் அந்த மனிதர்களுக்காக வேண்டி துஆ செய்யக்கூடியவர்களாகவும், நமக்கு வரக்கூடிய மரணங்கள் நல்ல மரணமாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாகவும் வல்ல அல்லாஹ் நாம் அனைவர்களையும் ஆக்கி அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.